யூடியூப்பில் எப்படி நல்லது கெட்டது கண்டுபிடிக்கிறது?
அதாவது கஷ்டம்தான் கஷ்டம்தான். ஆனால் கண்டுபிடிச்சா அதோட பலன் இல்லை என்னன்றதை நான் சொல்கிறேன். ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி chidambaramத்தில் நான் ஓமகுளத்துக்கிட்ட இருக்கும்போது ஒருத்தங்க கோலார்லேருந்து மண் வாங்குவாங்க. ஒரு கருப்பு கலரில் வாங்குவாங்க, லாரி ஃபுல்லாக வாங்குவாங்க. அதை டெய்லி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அலசி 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 கிட்டத்தட்ட 2 மாசமாக அலசுவாங்க. 2 மாதம் அலசுனா ஒரு நாளைக்கு சும்மா ஒரு மிளகு சைஸுக்கு தங்கம் கிடைக்கும். எனக்கு தெரியாது அப்பெல்லாம் அவங்க கோலார்லேருந்து வாங்குறாங்க. இப்போதான் அதெல்லாம் என்னால் புரிய முடியுது. ஸோ அதேமாதிரி தான் யூடியூப்ல நம்ம அலச அலச தான் வந்து நல்ல விஷயம் தெரியும், மக்களுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம சொல்லணும், அவ்வளோதான்.